வணக்கம். இது tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கறுப்பு ஜூலையை முன்னிட்டு நெல்லியடியில் தீப்பந்த போராட்டம். ஜனாதிபதி அனுர இன்று மாலைதீவுக்கு விஜயம். கட்சிகளை விட தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதே முக்கியம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுட்டிக்காட்டு. நல்லூர் மண் பிரச்சினைக்கு தீர்வு இதுதான், யாழ் அரசு அதிபர் விபரிப்பு. திலினி பிரியமாலி கைது. திருகோணமலை மாவட்ட இளைஞர் சங்க மாநாடு மற்றும் வருடாந்த தேர்தல்கள் வெற்றிகரமாக நடைபெற்றன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனின் கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு.
தொடர்பான விரிவான செய்திகள். கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு யாழ் வடமராட்சி நெல்லியடி பேருந்து நிலையம் முன்பாக தீர்ப்பந்த போராட்டம் ஒன்று நேற்று தினம் முன்னெடுக்கப்பட்டது.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணியளவில் குறித்த தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஏ எம் சுமந்திரன் தலைமையில் இடம்பெற்ற தீப்பந்த போராட்டத்தில் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர், உறுப்பினர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தமிழர்களின் இனப்படுகொலையை முன்னிறுத்துவதான கருப்பு ஜூலை இனப்படுகொலை நடைபெற்று முடிந்து நாற்பத்தி இரண்டு வருடங்கள் ஆகின்றன. எனினும் நாற்பத்தி இரண்டு வருட காலமான தமிழர்களின் நினைவில் அழியாமல் உள்ள இனப்படுகொலையே கருப்பு ஜூலை முன்னிறுத்துகின்றது.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க இன்றைய தினம் மாலத்தீவுக்கு உத்தியபூர்வமாக விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார்.
மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இன்று பயணமாகும் ஜனாதிபதி எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை மாலைதீவில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை ஈடுபடவுள்ளதுடன் இருதரப்பினரும் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான சில பரிந்துரைகளும் ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட உள்ளன. இலங்கை மற்றும் மாலைதீவுக்கு இடையிலான முறையான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு இவ்வருடத்துடன் அறுபது ஆண்டுகள் பூர்த்தியாகும் நிலையில் ஜனாதிபதியின் மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஜனாதிபதியின் இந்த பயணத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் பலர் இணைந்து கொள்ள உள்ளனர்.
கட்சிகளுக்கு அப்பால் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கே புதிய ஒரு அரசாங்கத்தின் நிழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
நிச்சயமாக எங்கள் எல்லோருக்கும் தெரியும், மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு அதிகமான ஆசனங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கமானது தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றோ, அவர்கள் வாக்குறுதி அளித்தவாறு பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்றோ நாங்கள் முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. இன்று அவர்கள் பதவிக்கு வந்து ஏறத்தாழ பத்து மாசங்கள் நெருங்கிவிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் மக்கள் தொடர்பாக அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதிகளும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அது பயங்கரவாத தடைச்சட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், அல்லது காணிகள் விடுவிப்பாக இருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஒரு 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 முடிவாக இருக்கலாம். ஆகவே தமிழ் மக்களுக்காக அவர்கள் முன்வைத்து தமிழ் மக்களது வாக்குகளை கேட்டது பொழுது மக்களும் மிக பெருமளவில் சென்றவர்களுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் இன்று அந்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்பட்டதாக இல்லை. இப்பொழுதும் நாங்கள் ஒரு கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த வருஷம் தேர்தல் வரும். ஒரு ஒரு அமைச்சர் சொல்வார், நாங்கள் புதிய ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்று நியமிக்கப்பட்டு அதற்கு பிற்பாடுதான் நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தப் போகிறோம் என்று மாகாண சபை அமைச்சர் சொல்லுவார். ஆனால் பிமல் ரத்நாயக்கா என்று சொல்லி இன்னும் ஒரு அமைச்சர் சொல்லுவார், அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் தேர்தல் நடக்கும் என்று அவர் சொல்லுவார். ஆனால் ஜனாதிபதி அமைச்சர்களை பேசவிட்டு அவர் மௌனமாக இருப்பார்.
நல்லூர் பெரும் திருவிழாவுக்கு என இம்முறை எடுத்து வரும் மணலை பேணி பாதுகாத்து தொடர்ச்சியாக பயன்படுத்துமாறு யாழ்ப்பாண மாநகர சபையிடம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நல்லூர் பெருந்திருவிழாக்கான மணல் கோரிக்கை யாழ்ப்பாணம் மாநகர சபையாலே எங்களுக்கு முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை மருதங்கேணி பிரதேச செயலாளருக்கு முன்வைக்கப்பட்ட போது பிரதேச செயலாளர்கள் அங்குள்ள சமூக மட்ட அமைப்புகள் பலவற்றோடும் தொடர்பு கொண்டு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்கான கோரிக்கையை முன்வைத்த போது அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாகர்கோவில் கோயில் மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு விளையாட்டுக் கழகம் அதற்குரிய அனுமதியை வழங்கிய போது அதுக்குரிய கோரிக்கை வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு முன்வைக்கப்பட்டது. அதுக்குரிய அனுமதியை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்தும் பிரதேச செயலாளர் சமூக மன்ற அமைப்புகளோடு நேரடியாக கலந்துரையாடலை மேற்கொண்ட போது அவரும் அதற்குரிய சம்மதத்தை தெரிவிக்காத நிலையிலே தனிநபர் ஒருவர் அரச காணியிலிருந்து மண்ணை பெற்று விநியோகிப்பதற்குரிய அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கை எங்களாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற கனிய வள திணைக்களத்திற்கு முன்வைக்கப்பட்டது, கொழும்பு தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன்போது கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களும் இது தொடர்பாக சுற்றாடல் துறை அமைச்சரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்குரிய வசதி எனக்கு ஏற்படுத்தி தந்தார். நான் அப்போது சுற்றாடல் துறை அமைச்சருக்கு இந்த விடயம் தொடர்பான பூர்ணமான தெளிவூட்டலை வழங்கியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து கனியவள திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர் நாயகம் அவர்களோடும் தொலைபேசியிலே தொலைபேசியிலே உரையாடி இந்த விடயங்கள் தொடர்பாக தெளிவூட்டலை வழங்கிய அடிப்படையிலும் இந்த இதற்கான அனுமதி உத்தியோகபூர்வ அனுமதி கொழும்பு தலைமையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் கனியவள திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற அடிப்படையிலே இந்த நல்லூர் பெருந்திருவிழாவுக்கான மணல் விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அங்கு ஏற்பட்டிருக்கின்ற சில குழப்ப நிலைமை காரணமாக அங்கிருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கரியவள திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ அனுமதியின் பிரகாரம் இந்த மணல் விநியோகம் மேற்கொள்ளப்படுகின்றது. பத்து நாட்களுக்குள் இந்த மணல் விநியோகத்தை மேற்கொள்ளுமாறு அறிவித்தல் வழங்கப்பட்ட போதிலும் நேற்றைய தினம் அங்கு கூடியிருந்த பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகளும் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாங்கள் இம்முறை மாநகர சபைக்கு அறிவித்திருக்கின்றோம், இந்த இம்முறை மணல் கிடைக்கப்பெற்றால் அந்த மணலை தொடர்ந்தும் அடுத்த திருவிழாக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அதனை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் மாநகர சபையினுடைய ஆணையாளருக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
திலினி பிரியமாலி கோமாகம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கோமாகம நீதிமன்றத்தில் அதிகாரி ஒருவரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை மாவட்ட இளைஞர் சங்க மாநாடு மற்றும் வருடாந்த தேர்தல்கள் காலை திருகோணமலை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் பேரவை இயக்குனர் சதுர பீரிஸ் தலைமையில் திருகோணமலை மாவட்ட இளைஞர் சேவைகள் அலுவலர்கள் மற்றும் சுபாகரன் ஆகியோரின் பங்கேற்புடன் இந்த மாநாடு நடைபெற்றது. மேலும் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
දෙකයි ඉදිරිපත් වුණේ නැත්නම් යෝජනා නැතුව ඇති.
அதைத் தொடர்ந்து பட்டணமும், அதைத் தொடர்ந்து வேஜினா வேஜினா ஆறு வழிமொழிந்திருக்கிறார். என்ன பேர் தம்பி? நஜ்முடீன் அவர்கள் நுஸ்ரி.
දිස්ත්‍රික්ක මහා සභා රැස්වීමේ කටයුතු නිමා.
சதஹான். நான் மூதையைச் சேர்ந்தவன். நான் ஹமாஸை தலைவராக முன்மொழிகின்றேன்.
இந்த இடத்திலே இளைஞர்களுக்கு சில அறிவுரைகளை கூறலாம் என்று நினைக்கின்றேன். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பிலோசபர் திருவள்ளுவர் என்பவரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொல்வார், இன்பம் விளையான் வினை விளைவான் தன்கேளிர் துன்பம் துடை தோன்றும் தூணன். நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இருக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். எடுத்த கருமத்தை முடிக்கணும் என்று நினைப்பார்கள். அவர்கள் தான் இந்த சமுதாயத்தை தாங்கி நிற்கிற தூண்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கடுநீரார் காமக்கலன் என்று சொல்வார். ஒரு செயலை ஒத்தி போடுற பழக்கம், இன்றைக்கு செய்யறத நாளை செய்வோம் என்று சொல்றது, மறந்து போறது, சோம்பலா கிடக்கு இன்றைக்கு விடுவோம் என்று நினைக்கிறது, உறக்கம். இந்த நான்கும் கெட்டு போறவன் தனக்குத்தானே அணிந்து கொள்கின்ற அணிகலன்களாக இருக்கும். ஒத்தி போடுற பழக்கம், மறந்து போற பழக்கம், மடி சோம்பல் தன்மை, உறக்கம், அளவு கடந்த உறக்கம். இந்த நான்கும் கடுநீரார் காமக்கல் என்று சொல்வார். அவற்றை நீங்கள் இளைஞர்களாகிய நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். எனக்கு முன்பு பேசிய கிழக்கு மாகாண பணிப்பாளர் கூறினார், திருவண்ணாமலை மாவட்டம் முதலாம் இடத்திலே இருக்கின்றது. திருவண்ணாமலை கிழக்கு மாகாணம் முதலாம் இடத்திலே இருக்கின்ற இலங்கைகளை தொடர்ந்து தக்க வைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் சோம்பல்தனமாக இருந்தால் மற்ற மாவட்டம் மற்ற மாகாணம் முன்னுக்கு வந்துவிடும். அதற்கு எங்களாலான ஒத்துழைப்பு வழங்குவோம். நீங்கள் பல கோரிக்கைகளை வைத்தீர்கள். ரோசான் அக்னிவன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார் அந்த கோரிக்கையை. அவர் ஆளுங்கட்சியில் இருப்பவர், நானும் அவரோடு சேர்ந்து மற்றவர் மற்ற நாடாளுமன்ற நான்கு உறுப்பினர்கள் இருக்கின்ற நாலு பேரும் சேர்ந்து திருகோணமலைக்கு என்னத்தை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வருவதற்கு அரசாங்கத்திடமிருந்து கொண்டு வருவதற்கு எங்களால் முயற்சி செய்வோம்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று மிகவும் பக்திபூர்வமாக இடம்பெற்றது.
மலையானே போற்றி போற்றி. ஜோதியே சுடரே சுடரொளி விள.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கறுப்பு ஜூலையை முன்னிட்டு நெல்லியடியில் தீப்பந்த போராட்டம். ஜனாதிபதி அனுர இன்று மாலைதீவுக்கு விஜயம். கட்சிகளை விட தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதே முக்கியம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுட்டிக்காட்டு. நல்லூர் மண் பிரச்சினைக்கு தீர்வு இதுதான், யாழ் அரசு அதிபர் விபரிப்பு. திலினி பிரியமாலி கைது. திருகோணமலை மாவட்ட இளைஞர் சங்க மாநாடு மற்றும் வருடாந்த தேர்தல்கள் வெற்றிகரமாக நடைபெற்றன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனின் கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு.
இத்துடன் tamilwinனின் பிரதான இத்துடன் tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.